வாழ்த்துக்கள் விவேகண்ணே. கூடிய விரைவில் வந்து ஒரு முக்கியமான ஒரு உயரத்தை வந்து உங்களை நான் கண்டிப்பாக பார்ப்பேன், எல்லாருமே பார்ப்பாங்க. அதை நம்ம அந்த பத்திரிகை பீப்புளுக்கு கண்டிப்பாக சொல்லணும்ல. அதுக்கு அடுத்து நம்ம ஹீரோ. இப்போ ஹீரோ வந்து எப்படி இருக்குன்னா படம் எதுவும் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு கேட்டேன். இல்லைங்க, நான் இந்த ஃபேமிலிலேருந்து வந்திருக்காங்க அப்படின்னு. அப்படியா, சரி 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 ரைட்டு, ஒரு பெரிய குடும்பம், சரி நம்மகிட்டலாம் எங்கே உட்காந்து பேசிய போகிறாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் அது முதல் நாளே உடச்சிட்டாப்புல. வாங்க அண்ணாச்சி வாங்க, உங்கள் நிகழ்ச்சிகளை நான் பயங்கரமாக பார்த்துருக்கேன், பயங்கர என்ஜாய் பண்ணுவேன் வீட்டில், அப்போ நீங்கள் நம்ம படத்தில் இருக்க ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி எப்போவுமே ரொம்ப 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 ஜாலியாக நாங்கள் கிட்டத்தட்ட ஷூட்டிங் வந்து பகலில் வச்சதே கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 26 நாள் வந்து நைட்டு மட்டுமே நடித்தோம். அதுலேருந்து தான் என் உடம்பு கெட்டு போச்சு, தூக்கமே வர்றது போச்சு. நைட்டுக்கு சாயந்தரம் 6 மணிக்கு அப்படி தூக்கி கேமரா மாட்டினோம்னா விடிய காலம் தான், கோழி குக்கரக்கோன்னு போகும்போது தான் நாங்கள்லாம் போய் அங்கேயே ரூம் எடுத்து அங்கேயே தங்கிட்டு பகலில் பூரா ரெஸ்ட் எடுத்துகிட்டு பழையபடி நைட்டு திருப்பி ஓடி வந்துடும். இப்படி இரவு இரவு இரவுன்னு அடேங்கப்பா அந்த அந்த காட்சி, அந்த அந்த படத்தில் அவர் நடிச்சிருக்கிற விதம் வந்து கண்டிப்பாக ஆரியன் சாமுக்கு வந்து தமிழ் சினிமாவில் ஒரு அற்புதமான ஒரு இடம் காத்திருக்கு. அது நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அது சரியா நம்ம படத்தை பார்த்துட்டு இப்போ நம்ம ஆட்களே சொல்லிடுவாங்க, பரவாயில்ல அண்ணாச்சி சொன்னது கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு, அந்த அந்த காட்சிக்கு என்ன தேவையோ அதை அவ்வளவு அருமையாக மிக சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. அதே போல் ஹீரோயினில் வந்து நம்ம 2 பேர் நினைக்கிறேன், ஒரு பாப்பா ஒன்று வரலன்னு நினைக்கிறேன் இல்லையா. அதே போல் இவர்களும் வந்து இப்போ நான் ஃபஸ்ட் டைம் தான் அவங்கள பார்க்குறேன். நடிப்புன்னா அவங்க நடிப்பு யதார்த்தமாக நடிக்க. நான் அவங்ககிட்ட கேட்டேன், நான் டேரக்டர்கிட்ட, என்னங்க அந்த பொண்ணு நீங்கள் சொல்லிக் கொடுத்தது மட்டும் அப்படியே பண்ணிட்டு அப்படியே உட்காந்து, அதுதாங்க என்ன சொன்னாலும் அப்படியே நடிப்பாப்புல, அதுதான் ஹீரோயின் அப்படின்னாங்க. ஆனால் அவர்களும் இந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு கைத்தட்டு கொடுத்து உற்சாகப்படுத்திடலாமா? ஆமாம் ஆமாம், புதுசாக நடிச்சிருக்காங்க, நல்லா நடிச்சிருக்காங்க எல்லாருமே. அவன் அந்த பக்கம் இருக்கான நம்மால் தம்பி கிஷோர், இவனோட கிடந்து பெரிய காமெடியாக இருக்கும் அங்கே. இப்போ தம்பி கொஞ்சம் மெலிஞ்சிட்டான் நினைக்கிறேன், நடக்குன்னா அப்படியே தான் இருக்கோ. அப்போ நான் தான் கொஞ்சம் ரொம்ப அகலமாயிட்டேன் போல இருக்குன்னா. அவன் அந்த படத்தில் வந்து தம்பியை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அதான் அண்ணே அழைங்களே எல்லாம் பேசிட்டு கடைசியில் தம்பிகிட்ட என்ன அப்படின்னா டேரக்டர்கிட்ட போய் கேட்டிருக்காப்புல, இமான் அண்ணாச்சி என்ன கேரக்டர் பண்ணுறாப்புல, அவருக்கு ஒரு கேரக்டர் அவருக்கு நான் சொல்லாமல் வச்சிருக்கேன் அப்படின்ட்டு அவன் கிஷோர்கிட்ட மட்டும் சொல்லிட்டாப்புல போட்டிருக்கு விவேக். ஆமாம், அண்ணாச்சி வந்து இப்படி வருவார், இந்த இடத்துல வருவார், அண்ணே ரொம்ப நல்லா இருக்குண்ணே, அண்ணாச்சி இந்த இடத்துக்கு வச்சுட்டு அந்த கேரக்டர் ஏன்டா கொஞ்சம் கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டாப்லையா.